Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, ஒரு அற்புதமான பதிவு இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என் வாழ்க்கையில் நான் அனுபவித்த ஒரு பதிவு, அதை தான் உங்களோட கூட நான் வந்து பகிர்ந்துக்க போறேன். நான் வந்து கொஞ்சம் மாதங்கள் முன்பு ஒரு சகோதரரை சந்தித்தேன். அவர் எங்க இருக்கிறார் அப்படின்னா, ஒசூர் மாநிலத்தில் இருக்கிறார். தமிழ் பேசுவார். ஒசூரில் அங்கே தான் இருக்கிறாரு. தனி ஒரு தனிமையான ஒரு வாழ்க்கை, திருமணம் செய்து கொள்ளவில்லை. அவர் அவருடைய அனுபவம் எனக்கு அறிமுகமும் கிடைச்சது, அவருடைய அனுபவம் எனக்கு கிடைச்சது. அவர் சொன்ன அனுபவம் நான் என் வாழ்க்கையில் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். சரி, அதை குறித்ததான தகவலை உங்களோட கூட நான் இன்னைக்கு பகிர்ந்துக்க போகிறேன். என்ன அப்படின்னா, ஒரு மனுஷன் பசி தாகத்தை வெல்ல முடியுமா? அதுக்கு சாத்தியம் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி. ஆனால் நான் நேரில் பார்த்த ஒரு அனுபவத்தை உங்களோட கூட பகிர்ந்துக்கிறேன். ஒசூரில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் தோழர், அவருடைய பெயர் வந்து அசோக் மித்ரன் அப்படின்னு அவருடைய பெயர். அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கிறாரு. சாதாரண ஒரு வா ஒரு மிடில் கிளாஸ்ன்னு சொல்ல மிடில் கிளாஸ்ன்னு சொல்ல முடியாது, அதுக்கு கீழ்ப்பட்ட ஒரு வாழ்க்கை. அந்த மனுஷன் தன்னுடைய பசி தாகத்தை வென்ற மனிதனாக வாழ்ந்துட்டுருக்கிறார். எவ்வளோ மாதம் அப்படின்லாம் கிடையாது, பல வருடங்களாக அவர் சாப்பிட்றதும் கிடையாது, தண்ணி குடிக்கிறதும் இல்லை. தண்ணியை குடிக்கிறாராம், அது எப்பயாச்சும் ஒரு தடவை குடிப்பேன் அப்படின்றாரு. அது திடீர்னு அது ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு ஒரு முறை அந்த மாதிரி குடிப்பேன் அப்படின்றாரு. அதுக்கு பிறகு இந்த மாதிரி உணவு அப்படின்ற ஒரு விஷயத்த எடுத்துக்கிறதே இல்லை. அப்போ எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் பேசும்போது அவர் சொன்னார், காற்று மூலயமா, சூரிய வெயில் மூலமாக, இது மூலயமா நான் வந்து எடுத்துக்கிறேன். சரி, இது எப்படி நடந்தது, சாத்தியமே இல்லையே, நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் பல முறை கேட்டேன். அவருக்கு அவர் எனக்கு எனக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார் ஒரு நண்பர். அவருடைய பேர் என்ன அப்படின்னா, அவருடைய பேர் வந்து முகேஷ் அவருடைய பேர். அவர் வந்து இவர் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார். இந்த மாதிரி சாப்பிடாம இருக்கிறாரு, என்னுடைய நண்பர் தான் அவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆச்சரியமாக இருந்தது சொல்லிட்டு அவர்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டேன் நான். அப்போ நான் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன ஒரு விவரங்கள் என்னன்னா, எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு கேட்டேன். நான் அவரை பற்றி வீடியோவாக அவர்கிட்ட பேசின வீடியோவை எடுத்து போடலான்னு பார்த்தேன். அவர் சொன்னார், அதெல்லாம் பண்ணாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு அவர் சொன்னதுனால நிறைய பேர் வந்துடுவாங்க அவர்கிட்ட பேசுகிறதுக்கு, ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு இதெல்லாம் வந்துடுவாங்க, நான் நிம்மதியாக இருக்கிறது புரியலையா அப்படின்னு கேட்டார். சரி, உங்களை பற்றி தகவலாவது நான் சொல்கிறேன், அது சொல்லிக்கங்க, பிரச்சனை இல்லை அப்படின்னு அவர் சொன்னார். சரி, அதை தான் உங்களோட கூட பகிர்ந்துக்க போகிறேன். அவர் எப்படி பசி தாகத்தை வென்றார் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொன்னார். அவர் வந்து பீகார் மாநிலத்தில் ஒரு குருவை சந்திச்சு சந்திக்க போயிருக்கிறார். அவர் வாழ்க்கையில் மித்ரன் அவர் வந்து சந்திக்க போயிருக்காராம். அப்போ அவர் சந்திக்கும் போது அவர் எப்படிப்பட்ட மனிதன் அப்படின்னா ஒரு சித்த புருஷர் மாதிரி அவர் இருக்கிறார். அவர் சொன்னாராம், நீ எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு மித்ரன் நீ சொல்லு அப்படின்னு கேட்டிருக்காரு. தெரிலங்க ஐயா, நான் வந்திருக்கேன், உங்களை பார்க்க பார்க்க வந்திருக்கேன், அப்படியே ஊர் சுற்றி பார்த்துட்டு அப்படியே நான் வீட்டுக்கு கிளம்பிடுவேன். சரி, அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார். இவர் இவர்கிட்ட என்ன சொன்னார்னா, உன்னுடைய தொண்டை குழியில உன் முழு கவனத்தை செலுத்து, நீ என்னுடைய பார்வையில உன்னுடைய ஆக்னி சக்கரம் ரொம்ப பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இவருக்கு ஒண்ணுமே புரியல. சரி, நான் என்ன பண்ணணும்னா இவர் கேட்டிருக்காரு, உன் தொண்டை குழிய அதிகமா கவனி, அதிகமா கவனி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சரி, நான் பண்றேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். இன்னொரு முக்கியமான விஷயம், தினமும் காய் காலையில் எழுந்த உடனே ஒரு மணி நேரம் வெயிலை பாரு, காற்றோட்டத்தில் நில்லு, காற்றை விழுங்கு அப்படின்னு சொல்லிக்கிறார். இவருக்கு ஒண்ணுமே புரியல. காற்றை நான் எப்படி விழுங்குறது எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னார். அப்புறம் அதுக்கு தான் அவர் என்ன சொன்னாரா, நீ உன் தொண்டைக்குழியை மட்டும் கவனி தினமும். எப்படி கவனிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காரு. தெரில, அவருக்கே தெரில. யாரு, அதாவது அவர் கவனின்னு சொன்னார், இவருக்கு அவர் சொன்ன விஷயம் இவருக்கு தெரியல, ஒண்ணுமே புரியல, மண்டையில ஏறல. எப்படி கவனிக்கணும்னா, உன் தொண்டை நம்ம எச்சம் முழுங்கும்போது மேலேயும் கீழேயும் போயிட்டு போயிட்டு வரும். அந்த சங்குன்னு சொல்லுவோம்ல, அந்த சங்கு பகுதியையும் கீழே தொண்டை பகுதியையும் முழுமையாக நாம் வந்து அந்த சங்கு பகுதியும் தொண்டை பகுதியையும் சேர்த்தது போல முழுமையாக எச்சம் முழுங்கினா அப்படியே உள்ள இறங்கும். அந்த முழுமை, அந்த தொண்டை பகுதியை முழுமையாக கவனிச்சுட்டே இரு. எவ்வளோ நேரம் கவனிக்கணும்னு கேட்டார். ஒரு ஒன்றரை மணி நேரம், தினமும் ஒன்றரை மணி நேரம் கவனி அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார். அவர் மாட்டோம். அவர் என்னென்ன சொன்னாரோ இவர் என்ன பண்ணாரோ அது எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சிட்டார். சரி, புது ஆளை பார்த்துருக்கோமே, திடீர்னு ஒரு மனுஷன் ஏதோ சித்த புருஷன் ஏதோ சொல்லிட்டு போய்க்கிறாரே, சரி பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்தில் மித்திரன் என்ன பண்ணிருக்காரு, தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சுக்கிறார். அவருக்கு தெரியல, அவருக்கே தெரியாமல் செஞ்சுட்டே இருக்கிறார். எவ்வளோ நேரம், மாச கணக்கில் செஞ்சுருக்கிறார். அவர் ஆஸ் யூஷுவல் தன்னுடைய வேலைக்கு போயிட்டு வந்துட்டு ஆஸ் யூஷுவல் ஒர்க் ஒர்க் பார்த்துட்டே இருக்கிறார். ஆக்சுவலி அவர் வந்து என்ன எதில் ஒர்க் பண்ணுறாருன்னா, ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ணுறாரு.
சரி, பேங்க்ல ஒர்க் பண்ணிக்கிட்டே இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கிறார். திடீர்னு அவருக்கு ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, பசி வர்றது மூணு வேளை சாப்பிட்ற அந்த சாப்பாடு ஒரு வேளை ஆயிடுச்சு. அதாவது மன்னிக்கவும், ஒரு வேளை போயிடுச்சு. அதாவது நைட்டு சாப்பிட்றத, நைட்டு பசிக்கிறத அவருக்கு கம்மியாயிடுச்சு. சரி, பசிக்கலையே விட்டுட்டார். அதே ஒரு ஒரு வாரம், ரெண்டு வாரம், மூணு வாரம் அப்படியே கடக்க ஆரம்பிச்சிச்சு. இதே மாதிரி ஒரு ஒரு மாதம் கழிச்சு மதியம் சாப்பாடு பசிக்க மாட்டுது. அதே மாதிரி காலைல சாப்பிட்றது கம்மியாயிடுச்சு. ஐயோ என்ன ப பசியே வரலையேன்னு சொல்லிட்டு அப்போ ம ஒரு அப்போ என்ன பண்ணார், ஒரு ஒரு வேளை மட்டும் அவர் சாப்பிட ஆரம்பிக்கிறார். எவ்வளோ நாள் கழிச்சு பார்த்தா ஒரு வருஷம் கழிச்சு ஒரு வேளை மட்டும் சாப்பிட ஆரம்பிக்கிறார். ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறார் தொடர்ந்து. ஒரு வேளை எப்படி சாப்பிடுவாருன்னு கேட்டேன் நான். எப்படி சாப்பிடுங்க? ஃபுல்லாக சாப்பிடுவார். ஃபுல் மீன்ஸ் ஃபுல்லாக சாப்பிடுவார். சாப்பிட்டாருன்னா ஒரு நாள் முழுக்க அவருக்கு வந்து பசிக்காது அப்படின்னு அவர் மனநிலையில் சாப்பிட்டுறாரு. ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கிறார். ஆனால் ஐந்து வருடம் கழித்து அவர் வாழ்க்கையில் ஏற்பட்டது என்னன்னா, சாப்பிட்றதை நிறுத்திட்டார். ஆனால் உயிருடன் தான் இருக்கிறாரு. உடம்பு வந்து எதிர்ப்பு, அதாவது ரொம்ப சதையும் இல்லை, உடம்புல வந்து எலும்பும் அப்படியே அட எலும்பு முழுக்க சதைகள் மூ மூடின மாதிரி இருப்பார், அவ்வளோதான். ஆனால் எலும்புலாம் தெரியாது, ரொம்ப நோஞ்சா மாதிரிலாம் இருக்க மாட்டார். ஓரளவு அப்படியே பார்க்கறதுக்கு இருப்பார். இன்னொரு விஷயம், அதுலேயும் எக்ஸசைஸ் பண்ணுறாரு அவர். டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறாராம். தண்டாலெலாம் எடுப்பேன் அப்படின்னாரு. எக்ஸசைஸ்லாம் ஃபு ஃபுல் அப்ஸ் இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்றாரு. ஸோ அவருக்கு வந்து சார் தண்ணி குடிப்பீங்களான்னு கேட்டேன். அது வந்து கொஞ்ச நாள் கழிச்சு தண்ணி குடிச்சிட்டு தான் இருந்தேன். கொஞ்ச நாள் கழிச்சு கழிச்சு போக போக தண்ணி எனக்கு வந்து குடிக்கிறது பழக்கம். அதான் தண்ணி குடிக்கிறத நிறுத்திட்டேன் எனக்கே தெரியாமல். அந்த காற்று பட்டவொடனே காற்றே எனக்கு வந்து என் உடம்புல தண்ணி வந்து எடுத்துக்குது உடம்பு. ஆனால் யூரின் வந்து எனக்கு வந்து அதிகமாக வராது, ஆனால் வரும், அவ்வளோதான். இது இது ஆச்சரிய இது வந்து என் உடம்பை எதுவும் டிஸ்டர்பன்ஸும் பண்ணல. நான் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணேன். நான் சாப்பிட்றேன், அதாவது நான் சாப்பிடல அப்படின்ற விஷயத்த மருத்துவர்கிட்ட சொல்லலை. ஆனால் அவங்க உடம்புல செக் பண்ண ஃபுல் ஹெல்த் செக்கப் ஃபுல்லாக பண்ணும்போது எதுவுமே எந்த ப்ராப்ளமும் கிடையாது, நல்லா இருக்கேன் நான், நான் ஆரோக்கியமாக தான் இருக்கிறேன் டாக்டர் சொன்னார். சரி, ஆனாலும் நான் சாப்பிட மாட்டேனே அப்படின்ற விஷயத்த அவருக்கு என்னன்னே தெரியவே இல்லை. ஆனால் இந்த பீகார் மாநிலத்தில் பார்த்த ஒரு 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 சாது சொன்னது, அவர் வந்து பசி தாகத்தை வெல்றதுக்காக இதை சொல்லலை. அவர் அந்த மனுஷனுக்கு உன்னால் சாத்தியப்படும், நீ தொண்டைக்குழியில் பாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த மனிதன் தண்ணியும் குடிக்கிறது இல்லை, சாப்பிட்றதும் இல்லை. நான் பார்த்து ஆச்சரியப்பட்டு எனக்கும் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு நானும் கேட்டேன். அவர் ஈஸியாக சொல்கிற ஒரே விஷயம், மொதல் விஷயம், நம்ம உடம்புல சக்கரங்கள், அந்த சக்கரத்தினுடைய தொண்டைக்குழி என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சித்திகள் அடக்கப்பட்ட ஒரு சக்கரம். அது மாபெரும் விஷுத்தி சக்கரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த விஷுத்தி சக்கரத்துல உன் மனதை எல்லாம் அங்கே குவித்த நிலையில ஆழமாக அங்கேயே இருக்க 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 முதல்ல உன்னுடைய உணவு குறையிறத நீயே பார்ப்ப. முடிஞ்சால் ஒரு ஆறு மாதம் முயற்சி பண்ணுங்க. ஒரே நாளில் ரிசல்ட்லாம் வராது. ஆறு மாதம் ஒரு வருட காலம் டைம் எடுக்கும் பசி தாகத்தை வெல்ல வெல்றதுக்கு. ஆனால் ஒன்று, உடம்பு எந்த பாதிப்பும் ஏற்படாது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நீ சாப்பிடலன்னா ஆரோக்கியமாக இரு இருக்க முடியுமா கேட்டால் இருக்க முடியாது தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் ஒரு மனிதன் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அசோக மித்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு, ஒசூரில் இருக்கிறாரு. நான் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் என்னால் கொடுக்க முடியாது. ஏன்னா எதுக்கு சார் நிறைய பேர் அவரை டிஸ்டர்ப் பண்ணுவாங்கன்றது. ஏன்னா அவர் நல்லபடியாக தன் வாழ்க்கையை வாழ்ந்து என் வாழ்க்கையை முடிச்சுக்க அவர் விரும்புகிறாரு. ஸோ அதனால தினமும் தியானம் செய்துக்கிட்டு அவருக்கு எதுவுமே தேவை கிடையாது. ஆனால் ஒன்று, இப்போ அவர் அவர் வந்து ஒர்க் பண்ணுறாரு, அவர் வேலை செய்கிறாரு. ஆனாலும் பின் அவ அவருக்கு அவருக்கு தேவையெல்லாம் ஒன்றுமே இல்லை. சாப்பிட சம்பாரித்து கா காசை சேர்த்து வைக்கணும்னு அவசியம் இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு ஒண்டிக்கட்டையாக வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. சம்பாதிக்கிற காசை அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிறாரு. அதாவது இந்த தாய் தந்தை இழந்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுக்கு பிறகு முதியோர்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவரும் சாப்பிட்றதும் இல்லை, தண்ணி குடிக்கிறதும் இல்லை. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக பட்டது. சரிங்க ஐயா, நானும் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நானும் முயற்சி பண்ணி பார்த்தேன். ஆனால் எனக்கு ரிசல்ட் ஒன்றும் தெரில, எனக்கு வரல ஒன்றும். ஆனால் நானும் ட்ரை பண்ணுறேன். எனக்கு ரிசல்ட் என்ன என்னால் அதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியல. ஆனால் அவரை மாதிரி அவர் சொன்ன எந்த விதத்தில் சொன்னாரோ அதையே நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் ரிசல்ட் எனக்கு எதிர்பார்த்த ரிசல்ட்லாம் நான் வரல, அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுனால நல்லா உணர முடியுது. பசி தாகத்தை வெல்றதுக்கான ஒரு மிகப்பெரிய சக்தி நாம் சித்தி இந்த விஷுத்தி சக்கரத்தில் அதிகமாக கவனிக்கும் போது நமக்குள்ளே ஏற்படும். இந்த சித்தி ஏற்படுது. இது அசோகமித்திரனெல்லாம் சாத்தியப்பட்டது, நம்மளால் சாத்தியப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. நானும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறேன், எனக்கு வரல உண்மையாகவே. எனக்கு என்ன காமெடி என்னென்னா, நான் எப்போல்லாம் தொண்டைக்குள்ள வந்துச்சு சா நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு அதிகமாக பசிக்குது வேறு எனக்கு. அது வந்து ஒன்றும் புரியலை. ஆனாலும் நிறுத்தாமல் தொடர்ந்து பயிற்சியில் இருக்கிறேன். ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்ப்போமே, அது என்ன நடக்குதுன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாமே, அந்த அனுபவம் உண்மையா இல்லையான்னு ட்ரை பண்ணி பார்க்கறதுக்காக முயற்சியை நோக்கி நான் நகர்கிறேன். நீங்களும் முயற்சியை நோக்கி நகருங்க. ஏன்னா ஒரு மனுஷன் அதை சாத்தியப்படுத்தியிருக்கான், நம்மளால் சாத்தியப்படுத்த முடியுமான்னு தெரியல. ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா சில பேர் ஃபாஸ்டிங் இருப்பாங்க. ஃபாஸ்டிங் இருக்கிற நேரத்தில் அதிகமாக பண்ணி பாருங்கள். முக்கியமாக இஸ்லாமியர்கள் நீங்கள் வந்து ஃபாஸ்டிங் இருக்கிற நேரத்தில் தொண்டைக்குழியில் கவனம் வச்சு நமாஸ் பண்ணுங்கள். கிறிஸ்தவர்கள் ஃபாஸ்டிங் இருக்கிற நேரத்தில் தொண்டைக்குழியில் கவனம் வச்சு ஜபம் பண்ணுங்க. அதுக்கு பிறகு தொண்டைக்குழியில் கவனம் வச்சு தியானம் பண்ணுங்க. ஸோ இதிலே மனசு அதிகமாக குவிக்க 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 உங்களுக்கு பசி தாகத்தை உங்களால் வெல்ல முடியும். ஸோ ஃபாஸ்டிங் இருக்கிறீங்கன்னா அதிகமாக தொண்டைக்குழியில் கவனத்தை வச்சு அந்த நேரத்தில் இறைவனை நோக்கி நீங்கள் வந்து இருந்தீங்க அப்படின்னா அல்சர்லாம் ஏற்படாது. அந்த அல்சர் வர்றது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் ஏற்படாது. உடம்பு சமநிலையில் வச்சுக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் இந்த தொண்டைக்குழி விசுத்தி சக்கரத்தில் இருக்குது. அந்த விசுத்தி சக்கரம் வந்து கிளாக் வைஸில் சுற்ற ஆரம்பிச்சிடும். அதனால் பல நன்மைகள் நம்ம உடம்புல ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதுக்கு வார்த்தையே இல்லை. அதில் ஒரு சித்தி தான் பசி தாகத்தை வெல்லும் ஒரு அற்புதமான சித்தியை நீங்கள் பெறுவீர்கள். முயற்சி செய்து பாருங்கள். இதை நான் வந்து மித்ரனோடு கூட ஒரு சில காலம் பழகி அவரோட கூட அவர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை உங்களோட கூட பகிர்ந்துக்கிட்டேன். இதை தான் நான் அவர் கூட பேசினேன். அவர்கிட்ட சொன்ன விஷயத்தை உங்க கூட ஒரு பகிர்ந்துக்கிட்ட ஒரு விஷயம். இது உண்மை. மிக நன்றி. இந்த தகவலை இந்த அவர் எனக்கு கொடுத்தார். அசோக மித்ரன் இந்த வீடியோவை பார்த்தாருன்னா அவருக்கு நன்றி. இந்த மாதிரி ஆட்களை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உண்மையாகவே இது என்னுடைய சின்ன வேண்டுகோள். அவங்கள விட்டுறணும் அப்படியே. அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ்ந்து அவங்க அவங்க பர்சனலாக வாழ்க்கை வாழ வந்துருக்காங்க. நம்ம எதுவுமே பெரிய சுத்தியும் அவங்க பின்னாடி போய் அலைஞ்சிக்கிட்டே தேடின்னு இருக்கணும் அவசியமே இல்லை. நாமும் முயற்சி பண்ணால் அதை வெல்ல முடியும். இது ஒரு ஆன்மீகத்தில் ஒரு உயர்நிலையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், சித்தி அப்படின்னு சொல்லலாம். பசி தாகத்தை வென்றவன் எப்படி இருப்பான்? கமெண்ட் பண்ணுங்க நீங்களே. நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலுடன் உங்களோட கூட நான் சந்திக்கிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம அசோக் மித்ரனை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற என்னுடைய ஆசை. எல்லாருக்கும் உங்கள் வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், ஃபேஸ்புக்ஸ் இருக்கும். ஃபேஸ்புக்கில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வாட்ஸ்அப் குரூப் வச்சுருப்பீங்க. அண்ட் நிறைய நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி. ஏன்னா சாதித்த மனிதர்களை அட்லீஸ்ட் முகம் தெரியல தெரியலனா கூட அவரை பற்றி தான் நான் பேராவது தெரியணும், மற்றவங்க தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக ஷேர் பண்ணுங்கள். நன்றி.